மூன்றாவது முறையாக நம்முடைய மோடிஜி அவர்கள் பாரத பிரதமரா ஆனது இந்த காங்கிரஸ்காரங்களால சுத்தமா தாங்கிக்கவே முடியல, அவங்களால சகிச்சிக்கவே முடியல. வைத்தெரிச்சல் வைத்தெரிச்சல் அந்த அளவு அவங்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அதனாலேயே காங்கிரஸ் மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தொடர்ந்து பாஜக அரசுக்கு எதிராக இப்ப சமீப காலமா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா ரயில் விபத்துகள். தொடர்ந்து ரயில் விபத்துகள் அதிகமாயிட்டு இருக்கு. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரயில் விபத்துகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதுதான் மோடி அவர்களுடைய டிஜிட்டல் இந்தியாவா? மோடி அவர்களுக்கு சுத்தமா ஆட்சியே பண்ண தெரியல அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரயில் விபத்துகள் ஏன் சமீப காலமா அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் வந்திருக்கு. அது பற்றி நாம தெளிவா பார்க்க போறோம். கண்டிப்பா இது குறித்து நம்ம பேசி ஆகணும். அது பற்றி நம்ம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக மறுபடியும் Islamophobia அப்படிங்கிற ஒரு பொய்யான பரப்புரை, பொய்யான பிரச்சாரமானது தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது அரசாங்கமானது ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா உடனே அந்த அரசாங்கத்தின் மீது பல பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்களும் கிளம்பிடுறாங்க. அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி நம்ம ஊர்ல கூடிய ஊடகங்களும் செய்திகளா போட்டு தள்ளுறாங்க. இவங்க ரொம்ப அழகா அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை குறித்து மட்டும்தான் பேசுறாங்களே தவிர இஸ்லாமியர்கள் என்ன மாதிரியான தவறுகள் செஞ்சாங்க, அவங்க என்ன தப்பு செஞ்சதால அரசாங்கம் இது மாதிரியான நடவடிக்கை எடுத்தது அப்படிங்கிறத அழகா மறைச்சிடறாங்க. மக்கள் மத்தியில அதை மறைச்சிடுறாங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட், உலகளவுல இருக்கக்கூடிய இந்த இடதுசாரி ஊடகவாதிகள் எவ்வளவு கேவலமானவர்கள், எவ்வளவு மோசமானவர்கள், எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருந்தோம். இந்த வீடியோல நம்மூர் ஊடகவாதிகள், இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் எப்பேற்பட்ட தற்கூரிகளா இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போறேன். இதை இவங்க எல்லாருமே தெரிஞ்சு பண்றாங்களா, தெரியாம பண்றாங்களா, இல்லைன்னா மக்களை குழப்பறதுக்காக இது மாதிரியான செய்திகளை அவங்க போடுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அது பற்றி நாம தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ले। ले। एक ओ खुशबा देश पक्का मुसलमान।
என்ன சொல்ற? பக்கா முசல்மான். தேசிய கொடியை கிழிச்சி போட்டா பக்கா முசல்மான். டேய் தற்குறி, இந்த நாட்டுல பல கோடி இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இந்த நாட்டின் மீது பற்றும் பாசமும் வச்சிருக்கக்கூடிய பல கோடி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல இருக்காங்க. ஆனா இவன் என்ன பண்றா பாத்தீங்களா, தேசிய கொடியை கிழிச்சி போட்டு தேசிய கொடியை கிழிச்சி போட்டாதான் பக்கா முசல்மான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை இவ இதுல சொல்றான். இவ இத மாதிரி கேவலமான காரியத்தை செஞ்சு வீடியோவா போடுறா இல்லையா, இத மாதிரி இவ வீடியோவா போடுறதுனால இவனுக்கு மட்டுமா கெட்ட பேரு கிடையாது, இங்க இருக்கக்கூடிய பல கோடி அப்பாவி இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்துதான் கெட்ட பேரு. இவன் பண்ணக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான காரியத்துக்காக ஒட்டுமொத்த அந்த சமூகத்தையே எல்லாருமே தப்பா தான் பேசுவாங்க. வீடியோல பாத்தீங்கன்னா இவன் ஆரம்பத்துல ஒரு தேசிய கொடியை கிழிச்சு போடுவான், அதுக்கப்புறமா ருக்கோன்னு சொல்றான். அதாவது இரு நான் இன்னொரு தேசிய கொடியை கிழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு தேசிய கொடியை கிழிச்சு போட்டு பக்கா முசல்மானுன்னு சொல்றான் இவன். அது மட்டும் இல்லாம தேசம்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம நாட்டை பத்தி சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஆக்ஷனை வர காட்டுறான். யாருங்க இவனுங்களாம்? ஆஹ் யார் இவனுங்களாம்? இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் தேசிய கீதத்துக்கு எழுந்துக்க மாட்டாங்க, தேசத்திற்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, தேசிய கொடியை இது மாதிரி கீழ்ச்சி போட்டு அவமானப்படுத்துவானுங்க. இவனுங்க பண்ணக்கூடிய இது மாதிரி அயோக்கியத்தனமான காரியங்களால பாதிக்கப்படுறது எந்த தப்பும் செய்யாத அப்பாவி இஸ்லாமியர்கள் தான். எப்பதான் இது மாதிரியான ஆட்கள் திருந்த போறாங்களோ தெரியல. அரசாங்கம் தான் இத மாதிரி பண்ணக்கூடிய ஆட்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல்கள்ல தொடர்ந்து பாஜக வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய மோடிஜி அவர்கள் பாரத பிரதமரா ஆகியிருக்காரு. இது இங்க இருக்கக்கூடிய இந்த தேஞ்சி போன காங்கிரஸால தாங்கிக்க முடியல. அந்த வைத்தெரிச்சல் அந்த வைத்தெரிச்சல் அவங்களால தாங்கிக்கவே முடியல. காங்கிரஸ் கையில இருக்கக்கூடிய ஓட்ட தக்காளிய வியாபாரம் பண்ண முடியாம பாவம் அவங்க தொடர்ந்து கதறிட்டே இருக்காங்க. உருப்படியா பாஜக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு கூட இது வரைக்கும் காங்கிரஸ் தரப்புல இருந்து வைக்கவே முடியல. அவங்களால வைக்கவே முடியல. எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவங்களால அது மாதிரியான உருப்படியான குற்றச்சாட்டை வைக்க முடியல. அதனாலேயே பல போலியான பிம்பங்களை உருவாக்கி அதுல மாட்டிக்கிட்டு தொடர்ந்து அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் மட்டும் இல்லாம காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே தொடர்ந்து பாஜக அரசு மீது சமீப காலமா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா ரயில் விபத்துகள் பற்றி தான். விபத்துகள் குறித்து பேசுறது தப்பு கிடையாது, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா அந்த விபத்துகள் ஏன் ஏற்படுது அப்படிங்கறத குறித்தும் பேசணும் தானே. ஆனா விபத்துகள் ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி எதுவுமே பேசாம பாருங்க, மோடி அவர்கள் இது மாதிரி பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட ரயில் விபத்துகள் நடந்துட்டே இருக்கு. இதை காரணமா கருதி ரயில்வே துறை அமைச்சர் பதவி விலகணும், மோடி பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி சம்பந்த சம்பந்தம் இல்லாம பேசிட்டு வராங்க. ரயில் விபத்துகள் ஏற்பட காரணமா இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து எதுவுமே பேசாம தொடர்ந்து மட்டமான அரசியல் தான் காங்கிரஸ் பண்ணிட்டு வருது. இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், இந்த விஷயத்தை நீங்க அதை அப்படியே பாருங்களேன். அதாவது ரயில்வே தண்டவாளங்கள்ல இந்த மாதிரி மரத்தினுடைய கிளைகளை உடைச்சி போட்டிருக்காங்க. அதனாலேயே ட்ரெயின் மூவ் ஆக முடியாம ஸ்டக் ஆயிட்டு நின்னுடுச்சு. நல்ல வேளை யாருக்கும் பெரிய அளவுல எந்த பாதிப்பும் ஏற்படல, பெரிய அளவுல ஆக்சிடென்ட்டும் நடக்கல. ஆனா இத மாதிரியான இன்சிடென்ட்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இத மாதிரி இன்சிடென்ட் ஒன்னு ரெண்டு கிடையாதுங்க. வந்தே பாரத் ட்ரெயின் எப்ப விட்டாங்களோ அப்போத்துல இருந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்தே பாரத் ட்ரெயின் போகுதோ அங்கெல்லாம் தொடர்ந்து கல்லு தூக்கி அடிக்கிறாங்க, அந்த ட்ரெயினை சேதப்படுத்துறாங்க. ரயில்வே சிக்னல்ஸுக்குன்னு சொல்லிட்டு லைட்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்திருக்கீங்களா? அந்த லைட்ல கருப்பு பெயிண்ட் அடிக்கிறாங்க. இது மாதிரி கருப்பு பெயிண்ட் அடிச்சீங்கன்னா அங்க ரெட் கலர் எரியுதா இல்லைன்னா ஆரஞ்சு கலர் எரியுதா பச்சை கலர் எரியுதான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? விபத்து ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவே வேணும் வேணும்னே அங்களுடைய மக்கள் இது மாதிரியான காரியங்களை செய்யறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து நிறைய இடங்கள்ல இந்த தண்டவாளத்தை சேதப்படுத்துறதும் நம்மளால பார்க்க முடியுது. நார்த் இந்தியால ஏதோ ஒரு யூடியூபர் பாத்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளங்கள் மீது ஏகப்பட்ட பொருட்கள் வைக்கிறான். விதவிதமான பொருட்கள்லாம் வச்சு ட்ரெயின் கடந்து போகும்போது அது எதை மாதிரி சேதம் ஏற்படுது அப்படிங்கிறத வீடியோவா எடுத்து அவன் சேனல்ல போடுறான். இது பல லட்சம் வியூஸ் எல்லாம் போயிருக்கு. ஆனா சமீபத்துலதான் அந்த யூடியூபரை கைது செஞ்சு உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. பாருங்க, இது எவ்வளவு ஆபத்தான விஷயம். ஆனா அந்த யூடியூபர் பாத்தீங்கன்னா இத மாதிரி ரயில்வே தண்டவாளங்கள் மீது பொருட்களை வச்சு ரயில் கடந்து போகும்போது எதை மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்றத வீடியோவா எடுத்து அவன் சேனல்ல தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கான். அவன் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் வீடியோ போட்டுட்டு தான் இருந்திருக்கான். தண்டவாளங்கள்ல ஏகப்பட்ட கற்களை அடுக்கி வைக்கிறது, தண்டவாளத்துக்கு நடுவுல சிலிண்டர்களை தூக்கி போடுறது, சைக்கிள்களை வைக்கிறது சொல்லிட்டு ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இத மாதிரியான காரியங்கள் தான் ட்ரெயின் விபத்துகள் ஏற்படுறதுக்கு காரணமா இருந்திருக்கு. ஆனா இது பத்திலாம் யாரும் எதுவுமே பேசாம வெறும் விபத்துகளை குறித்து மட்டும்தான் காங்கிரசும் காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும் அவங்களுடைய ஜால்ராக்களும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. உண்மையாலேயே இவங்க நேர்மையான அரசியல் பண்றாங்கன்னா விபத்து குறித்து மட்டுமா பேசணும்? விபத்து ஏற்பட காரணமா இருந்தது என்ன, எதனால இது மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்க, எதனால தொடர்ந்து ரயில் விபத்துகள் ஏற்படுற மாதிரியான காரியங்கள் அவங்க செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கறத குறித்து கூட பேசணும் தானே. ஆனா இந்த காங்கிரஸ்காரங்களும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் அவங்களுடைய ஜால்ராக்களும் இதை பத்தி எதுவுமே வாயை திறக்காம இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம தொடர்ந்து பாஜக அரசு மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. பாருங்க, மோடி வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு ரயில் விபத்துகள் நடந்துட்டு இருக்கு பாருங்க, அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் எதை மாதிரியான செயல்கள் செய்யறாரு, இவர் இத மாதிரியான விபத்துகளை காரணமா கொண்டு அவர் பதவி விலகணும், மோடி பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளரிட்டு வராங்க. ஒரு நல்ல எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன செய்யணும்? நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி பேசணும். அந்த தவறுகள் ஏற்பட்டதுக்கான காரணங்களா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஏதாச்சும் நீங்க குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தையும் சேர்த்து சொல்லணும். ஆனா இவங்க அத மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ணாம நடக்கக்கூடிய தவறுகளை குறித்து மட்டும் முன்னெடுத்து வைக்கிறாங்க. இதுக்கு காரணம் இவங்க தான், இதுக்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பொத்தாம் பொதவா கண்மூடித்தனமா பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. அது இவங்க சோசியல் மீடியால பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற ஒரு போலியான பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அது இப்போ மறுபடியும் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். இவர் பாத்தீங்கன்னா இம்ரான் பிரதாப் கரி, இவரு எம்பியா இருக்காரு. இவர் என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு என்ன போட்டிருக்காருன்னா, see another example of the B J P government hatred against Muslims in Chhatarpur, Madhya Pradesh, Haji Shajida's house was razed to the ground at the behest of the chief minister. அந்த மத்திய பிரதேச சீஃப் மினிஸ்டர் அவரை டேக் பண்ணிட்டு Roaming around the world chanting the slogan of Sabka Saath Sabka Vikas, and the state government are finding excuses and demolishing the houses of Muslims. The Modi government, which took oath on the constitution, is crushing the constitution every day under the bulldozer. I will soon approach the Supreme Court on this issue. தயவு செய்து போங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. நீங்க போனீங்கன்னா உங்ககிட்ட கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, எதனால மத்திய பிரதேச அரசாங்கமானது அவருடைய வீட்டை இடிச்சாங்க அப்படிங்கிற கேள்விதான் கேட்பாங்க. சொல்லுங்க, அவர் என்ன பண்ணாரு, என்ன மாதிரியான சமூக விரோத செயல்கள்ல ஈடுபட்டாரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க உங்க வாயால சொல்லுங்க. அப்புறமா மக்களுக்கு அது எல்லாமே தெளிவா புரிஞ்சிரும். இதுல இவர் என்ன சொல்ல வராருன்னா, பாருங்க, பாஜக அரசு இஸ்லாமியர்கள் மீது எவ்வளவு வெறுப்புணர்வா இருக்காங்க பாருங்க. மத்திய பிரதேசம்ல இருக்கக்கூடிய ஹாஜி ஷாசாத் அப்படின்ற ஒருத்தருடைய வீடை புல்டோசரை வச்சு தரமட்டமா இடிச்சு தள்ளியிருக்காங்க. நம்முடைய மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு போகும்போது சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்றாரு, இஸ்லாமியர்களை கட்டி தழுவுறாரு, ஆற தழுவுறாரு. ஆனா அவருடைய மாநிலங்கள்ல, அவருடைய ஆட்சி, பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயல்களை தான் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இஸ்லாமியர்களோட வீட்டை அவங்க தொடர்ந்து இடிச்சுட்டு வராங்க. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க தினம் தினம் நசுக்கிட்டு இருக்காங்க, புல்டோசரால நசுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பொய்யான பல குற்றச்சாட்டுகளை இவர் அடிக்கிட்டே போறாரு. ஃபர்ஸ்ட் இவர் யாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் தானே. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இவர் பாத்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, காங்கிரஸ்காரரு. காங்கிரஸ்ல மைனாரிட்டி விங் இருக்கு இல்லையா, அதுல இவர் இருக்காரு. இவரு தான் இத மாதிரி பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இங்க சைட்ல அந்த வீட்டை இடிச்சாங்களே, அந்த வீடியோவை நான் போடுறேன், தயவு செய்து பாருங்க. பாஜக அரசு தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வா இருக்காங்க, பாஜக பாருங்க இஸ்லாமியர்களை இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி இவரு இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இவர் கிடையாது, இதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் அந்த ஒரு விஷயத்தை இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஒரு முன்வைக்கிறாருன்னா அந்த ஹாஜி என்ன மாதிரியான தப்பு செஞ்சாரு அப்படிங்கிறத சொல்லணும் தானே. மாநில அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து மட்டும் இவர் பேசுறாரு. அவர் என்ன தப்பு செஞ்சாரு, மாநில அரசு ஏன் இத மாதிரியான ஒரு நடவடிக்கை அவர் மீது எடுத்தாங்க அப்படிங்கிறத இவர் சொல்லணும் தானே. ஏதோ அவன் பெரிய யோகியவான் மாதிரியும் பாஜக அரசு வேணும் வேணும்னு ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவருடைய வீட்டை தரமட்டமா இடிச்சு தள்ளினது மாதிரியும் இவங்க இந்த காங்கிரஸ்காரங்க பயங்கரமா போலி செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த ஊடகங்கள் இந்த ஊடகங்களும் அத மாதிரிதான் செய்திகளை போடுறாங்க. இங்க இருக்கக்கூடிய இடதுசாரி ஊடக பொறுக்கிகள் கண்டிப்பா உண்மையான சம்பவம் என்ன, உண்மையா நடந்தது என்ன அப்படிங்கறது குறித்து வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. அத மாதிரிதான் காங்கிரசும் காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும். அவங்களே அப்படி இருக்கும்பொழுது தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் பத்தி சொல்லணுமா? சுத்தம் அவங்க அதுக்கெல்லாம் மேல. இவங்க யாருமே என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. உண்மை என்னன்றதை சொல்லவே மாட்டாங்க. நாம தானே சொல்லணும், நாம சொல்லலாம். இவங்க பரப்பக்கூடிய பொய்யான செய்திகளை நாம உடைக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்களேன்.
ऊपर से मारा ऊपर से ऊपर से मारा ऊपर से मारा ऊपर से।
अरे तुम लोग भी समझा दो भाई, तुम लोग भी काय को पीछे हट रहे हो?
இது மாதிரி காவல்துறை மீது கல்லாலும் அவங்க கையில கிடைக்கக்கூடிய பொருட்களாலும் செருப்பாலும் அடிக்கிறது யாருன்னா வேற யாரும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான். கிட்டத்தட்ட காவலர்களை கொல்ல பாக்குறாங்க, காவல் நிலையத்தை அடிச்சு துவம்சம் பண்றாங்க. இது மாதிரி காவல் நிலையங்களையும் காவலர்களையும் தாக்குனா எந்த அரசாச்சும் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், இத மாதிரி காவலர்களை தாக்கலாமா? காவல் நிலையத்தை அடிச்சு துவம்சம் பண்ணலாமா? நீங்களே சொல்லுங்க. மனசாட்சி தொட்டு நீங்களே சொல்லுங்க. நம்மளை பாதுகாக்கக்கூடிய காவலர்களை இத மாதிரி தாக்குனா யாராச்சும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அதுவும் சாதாரணமாவா தாக்குறாங்க? பெரிய பெரிய கல்லு தூக்கி அடிக்கிறாங்க, கையில கிடைக்கிற பொருட்களை தூக்கி அடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க. அங்க காவலர்களுக்கு ரத்தம் வருது, ரத்தம் வர மாதிரி அடிக்கிறாங்க. இத மாதிரி சமூக விரோத செயல்களை ஈடுபடக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது என்கவுண்டர் நடவடிக்கை எடுக்காம அந்த அரசை விட்டாங்க பாருங்க, அதுக்கே நீங்க சந்தோஷப்படணும். அரசாங்க நிலங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு நீங்க வீடு கட்டி உட்கார்ந்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு அரசாங்கம் சும்மா இருக்குமா? அது மட்டும் இல்லாம காவலர்களை தாக்குறாங்க, ரத்தம் வர அளவுக்கு தாக்குறாங்க. கிட்டத்தட்ட அவங்க சாவையே பார்த்துட்டு வந்திருப்பாங்க, அந்த அளவு கொடூரமா தாக்குறாங்க. இது மாதிரிலாம் பண்ணா யாருங்க சும்மா இருப்பாங்க? பண்ணதே ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு பண்ணி பங்களா கட்டி சுகபோகமா வாழ்றாங்க. அதுலயும் இத மாதிரி பண்ணாங்கன்னா பார்த்துட்டு யார் சும்மா இருப்பாங்க? அதனாலதான் ஒரு ஆர்டர் போட்டு அந்த வீடை இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. இதை பத்தி யாராச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? காங்கிரஸ்காரங்களோ காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சிகளோ அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடியவர்களோ இதை பத்தி யாராச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? இல்ல. இதை பத்தி யாரும் வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா போலி செய்திகள் பரப்பணும்னா மட்டும் முந்திக்கிட்டு முன்னாடி வந்துருவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஊடகங்கள் வேற. நெக்ஸ்ட் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தற்கொலை ஊடகங்களை குறித்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை இயக்குனர் நெல்சனிடம் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக திரைப்பட இயக்குனர் நெல்சனிடம் காவல்துறையினர் விசாரணை. சென்னை அடையாறில் உள்ள வீட்டிற்கு சென்று தனிப்படை காவல்துறையினர் ஒரு மணி நேரம் விசாரணை. மொட்டை கிருஷ்ணன் தொடர்பாக ஏற்கனவே நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நெல்சனிடம் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் மொட்டை கிருஷ்ணன் குறித்து இயக்குனர் நெல்சனிடம் தனிப்படை போலீசார் விசாரணை. இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் ஏற்கனவே விசாரணை நடைபெற்ற நிலையில் நெல்சனிடமும் விசாரணை. மோனிஷாவும் மொட்டை கிருஷ்ணனும் கல்லூரி நண்பர்கள் என்றும் மோனிஷாவுடன் செல்போனில் கிருஷ்ணன் பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இத பாருங்க, இயக்குனர் நெல்சனிடம் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ரவுடி மொட்டை கிருஷ்ணன் குறித்து இயக்குனர் நெல்சனிடமும் விசாரணை. அடையாறில் உள்ள நெல்சன் வீட்டிற்கு சென்று தனிப்படை போலீசார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை. புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு, அப்புறம் news Tamil twenty four into seven, Thanthi, இத மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களிலுமே இத மாதிரியான ஒரு செய்தியானது வந்திருக்கு. அதாவது இயக்குனர் நெல்சன் மற்றும் நெல்சனுடைய மனைவி அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலைக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கோணத்துல இது மாதிரி விசாரணை நடத்தினதா இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் செய்திகள் போட்டிருக்காங்க. இப்போ தந்தி டிவி போட்ட செய்தியை போடுறேன் பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் என்னிடம் எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை, இயக்குனர் நெல்சன். விசாரணைக்கு ஆஜராகுமாறு தனது வீட்டுக்கு வந்து எந்த போலீசும் தனக்கு சம்மன் கொடுக்கவில்லை என்றும் விளக்கம். இதுவரை காவல்துறையிலிருந்து என் வாழ்நாளில் எந்த ஒரு தொலைபேசியிலோ அல்லது நேரிலோ அழைப்பு வந்ததே இல்லை. நெல்சன். காவல்துறையின் எந்த அதிகாரியிடம் எனது இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று கூட எனக்கு தெரியாது. நெல்சன். இப்படி குழப்பமாகுதா? பயங்கர குழப்பமா இருக்குதுல. இதே தான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணாவும் சொல்லியிருந்தாரு. இந்த வழக்கு விசாரணைகள்லாம் பார்த்து பொதுமக்கள் வெறுத்து போயிட்டு இது தேவையே இல்லப்பா, இதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களை வெறுத்து ஒதுக்குற மாதிரி இவங்க பண்ணிடுவாங்கன்னு அவர் சொல்லியிருந்தாரு. நம்ம மாரிதாஸ் அண்ணா சொன்ன மாதிரிதான் நாளுக்கு நாள் இந்த விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. மக்களை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க போல, அந்த அளவு பயங்கர குழப்பமா இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். ஏன்டா நீங்களா உண்மையாலே பத்திரிகையாளர்களா, உண்மையாலே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா, இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸா? ஏன்டா இவ்வளோ மோசமா செய்தியை போடுறீங்க? எவனாச்சும் ஒருத்த ஒரு செய்தியை போட்டானா உடனே அதை அப்படியேவா போட்டுருவீங்க? காப்பி பேஸ்ட் அப்படியே பண்ணி போட்டுருவீங்களாடா? அதை கிராஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கறது நீங்க பண்ணவே மாட்டீங்களாடா? அப்படி இருந்தீங்கன்னா எப்படா உங்களை நாங்க பத்திரிகையாளர்னு சொல்றது? எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதை ஒண்ணுத்துக்கு மூணு முறை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் தானே. அது ஒரு பத்திரிகையாளர்கள் பண்ணக்கூடிய முக்கியமான வேலை. ஆனா அதுவே பண்ணாம ஒருத்தவங்க போட்டாங்கப்பா அடுத்தடுத்து நாமளும் போடணும்ப்பா சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் ஒரே மாதிரியான செய்தியை தொடர்ந்து போட்டுட்டு வரீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? இப்ப நாங்க எதை தான் நம்புறது? நெல்சன் அவருடைய மனைவி கிட்டையும் நெல்சன் கிட்டையும் விசாரணை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களா செய்திகள் போடுறீங்க, எல்லா ஊடகங்களும் அந்த செய்திகளை போட்டிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல இத மாதிரியான ஒரு விசாரணை நடக்கவே இல்லை. நெல்சன் தரப்புல இருந்தே சொல்றாங்க, நெல்சனே வர சொல்றாரு, இத மாதிரிலாம் யாரும் வரவே இல்லைங்க, யாரும் விசாரணை பண்ணவே இல்லைங்க, ஏன் இது மாதிரி செய்திகள் போடுறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நெல்சனே சொல்றாரு. யாரு சொல்றதை நாங்க நம்புறது? மீடியா சொல்றதை நாங்க நம்பணுமா, இல்லைன்னா நெல்சன் அவர்கள் சொல்றதை நம்பணுமா? நீங்களே சொல்லுங்க. நாட்டினுடைய நான்காவது தூண் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி வாய் கிழிய கிழிய பேசுவானுங்க. ஆனா உருப்படியா ஒரு செய்தியாச்சும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி போடுறீங்களா? இல்ல. இதனாலதான் நம்ம ஊர் மக்கள் இந்த ஊடகவாதிகளையும் ஊடகங்களையும் மதிக்கிறதே இல்ல, மதிக்கிறதே இல்ல. நம்ம தமிழக மக்கள் இந்த ஊடகவாதிகளை நாய் மாதிரி தான் பாக்குறாங்க. எப்பதான் இவனுங்க திருந்த போறானுங்களோ தெரியல. அந்த ஆண்டவனுக்கு தாங்க வெளிச்சம். ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. Shocking news, Indian doctor Umair Aziz arrested in U S for recording thousands of nude videos of children and women over six years. He used hidden cameras at hospitals and his home. Over thirteen thousand illicit videos of women found on a single hard drive. He had moved to the U S in two thousand eleven on a work visa from India. அதாவது இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு இஸ்லாமிய டாக்டர் அங்க கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் வீடியோஸ எடுத்து வச்சிருக்காரு. அதுவும் அவர்கிட்ட பேஷண்டா வரக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைங்களை இத மாதிரி ஆபாசமா வீடியோஸ் எடுத்து வச்சிருக்காரு. எவ்வளவு கேவலமான பிறவில இவன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒர்க்கிங் விசா வாங்கிட்டு அவன் யூஎஸ் போயிருக்கான். அங்க போயிட்டு இவன் பண்ண வேலையை பாத்தீங்களா? ஒரே ஹார்ட் டிரைவ்ல கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் வீடியோஸ், குழந்தைகள் பெண்கள் சொல்லிட்டு எல்லாருமே இது மாதிரி ஆபாசமா வீடியோ எடுத்து வச்சிருக்கான். டாக்டர்னு நம்பி யாராச்சும் போனாங்கன்னா இத மாதிரி அங்க எவனாச்சும் பண்ணுவான். அடுத்ததாக இதை பாருங்க. அரசு பள்ளி மாணவர்கள் இடையிலான மோதலில் மாணவர் உயிரிழந்த விவகாரம். உயிரிழந்த மாணவர் உடன் படித்த மாணவர்களிடம் மாவட்ட கல்வி அலுவலர் விஜயன் விசாரணை. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் தனித்தனியாக விசாரணை. மாவட்ட கல்வி அலுவலர் விசாரணையை ஒட்டி பள்ளிக்கு விடுமுறை அறிவிப்பு. அதாவது ரெண்டு ஸ்கூல் பசங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒரு பையன் இறந்து போயிருக்கான். தமிழகத்துல தமிழகத்துல இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னத்த சொல்ல. கடைசியாக இதை பாருங்க. கோயில் கருவறைக்குள் சமத்துவம் நிலவ வேண்டும். ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெற வேண்டும். திருக்கோயில் கருவறைக்குள் மனிதர்களிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவ வேண்டும். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். இத மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது எங்க கோயில்களை மட்டும்தான் சமத்துவம் இருக்கணுங்களா? கோயில் கருவறைக்குள்ள மட்டும்தான் சமத்துவம் இருக்கணுங்களா? கட்சியில எல்லாம் இருக்கக்கூடாதுங்களா? ஏன் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை நிர்வகிக்கணுமா? ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவங்க மட்டும்தான் திமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கணுமா? வேற யாரும் இருக்கக்கூடாதுங்களா? கோயில்ல மட்டும்தான் இது மாதிரி சமத்துவத்தை நீங்க பேசுவீங்களா? அப்படிங்கிற மாதிரி பல பேரு இந்த செய்திக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க பண்றது, என்னத்த சொல்றது? பல காலமா திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் பேசிட்டு வராங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களிருந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ வரைக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திமுகவிற்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கடவுள் விவகாரங்கள்ல கோயில் விவகாரங்கள்ல ஏன் தலையிடுறாங்கன்னு தான் தெரியல. உண்மையாலே அது எங்களுக்கு புரியவும் இல்லை. ஸோ அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.